திருப்பூரில் நியூஸ் 7 செய்தியாளர் நேசபிரபு மீது கொலைவெறி தாக்குதல். ஓசூரில் செய்தியாளர்கள் சங்கம் கடும் கண்டனம். கொலைவெறி கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு வலியுறுத்தல். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகாவை சேர்ந்த நியூஸ் 7 தொலைக்காட்சியின் செய்தியாளராக 7 ஆண்டு காலமாக பணிபுரிந்து வருபவர் நேசப்பிரபு. இவர் கடந்த 24-1-2023 புதன்கிழமை இரவு செய்தியாளர் அவரது வீட்டில் இருந்தபோது சில மர்ம நபர்கள் நோட்டமிட்டு அவர் வெளியே வந்த நேரம் பார்த்து சராமரியாக கொலைவெறி தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியுள்ளனர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் இரத்த வெள்ளத்தில் சிக்கிய செய்தியாளர் நேசப்பிரபுவை காமநாயக்கன்பாளையம் போலீசார் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். மிக்க கொடூரமாக தாக்குதலுக்கான செய்தியாளர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்திய கொடூர சம்பவத்தை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் செய்தியாளர்கள் சங்கம் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறது. மேலும் இந்த கொடூர செயலில் சம்பந்தப்பட்ட சமூக விரோத கொலைக்கார கும்பலை உடனடியாக கைது செய்து கடும் நடவடிக்கை எடுக்க காவல்துறையை வலியுறுத்துகிறது. இது தொடர்பாக முழு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் ஓசூர் செய்தியாளர் சங்கம் சார்பில் வலியுறுத்துகிறோம். காவல்துறையின் மெத்தனத்தினால் தாக்குதல் மர்ம நபர்கள் தன்னை நோட்டமிட்டு வருவதாக தாக்குதலுக்கு 4 மணி நேரத்திற்கு முன்பே நியூஸ் 7 செய்தியாளர் நேசப்பிரபு காவல்துறையினரிடம் புகார் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் மர்ம நபர்கள் தாக்குதலுக்குள்ளானார். இந்த கொடூர தாக்குதல் சம்பவத்திற்கு காவல்துறையினர் அலட்சியம் காரணம் என்கின்ற தகவல் அதிர்ச்சியை தருகிறது. இந்த காரணமாக காவல்துறையினருக்கும் கடும் கண்டனங்கள். அலட்சியமாக இருந்து தாக்குதல் சம்பவத்தை தடுக்காத காவல்துறையினர் மீதும் காவல்துறை உயரதிகாரிகள் உரிய நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்கவும் வலியுறுத்துகிறோம். 5 கார்களில் வந்த மர்மமான நபர்கள் நேசப்பிரபுவை சராமரியாக வெட்டி தப்பி ஓடியுள்ளனர். இதனால் கை, கால்கள், முகம் என 65க்கும் மேற்பட்ட இடங்களில் வெட்டுக்காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் நியூஸ் 7 தமிழ் செய்தியாளர் நேசப்பிரபு கவலைக்கிடமாக உள்ளார். பத்திரிகையாளர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும் சங்கத்தின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். விரைந்து பூர்ண குணமடைய வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.
பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாநில செயலாளர் தேவராஜ் ஆகிய நான் வந்து பேசுகிறேன். நியூஸ் 7 பத்திரிகையாளர் பல்லடத்தில் வந்து கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய உடல்ல வந்து 65 இடங்கள்ல வந்து காயம் ஏற்பட்டிருக்கிறது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மேற்படி அது சம்பந்தமுள்ள இருவர் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் பலர் இதுல வந்து உடந்தையாக இருந்து இதுல அந்த தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கிறார்கள். அவர்களையும் உடனடியாக வந்து கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். மேற்படியும் இந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் நடக்காத வண்ணம் தமிழ்நாடு அரசு அவர்கள் பத்திரிகையாளர்களை பாதுகாக்கும் பொருட்டு ஒரு சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும். மேற்படி ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் என்று அழைக்கப்படுகின்ற பத்திரிகையாளர்களுக்கு உரிய பாதுகாப்பும் மரியாதையும் வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். சி தேவராஜ், சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம், ஒசூர்.
ஓசூர் தீக்கதிர் செய்தியாளர் சந்திரன் பேசுறேன். இப்போது நடைபெற்றுள்ள திருப்பத்தூரில் நியூஸ் 7 செய்தியாளரை வந்து கொடூரமா தாக்கியிருக்காங்க. அதான் அவர் நியூஸ் 7 செய்தியாளரை ரொம்ப கொடூரமா தாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 65 இடத்துக்கு மேல கொடூரமான காயங்கள் இருக்கு. அதாவது ஜனநாயகத்தின் நாலாவது தூண் என்று சொல்லக்கூடிய செய்தியாளர்களுக்கு ஜனநாயகபூர்வமான செய்தியை வெளியிடுறதுக்கு இடமில்லை அப்படின்னு சொன்னாங்க. எப்படி ஜனநாயகத்தை காப்பாத்துறது? இந்த கொடூர தாக்குதலில் ஈடுபட்டிருக்க பல பேர்ல 2 பேரை மட்டும்தான் காவல்துறை கைது பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. மற்றவங்களெல்லாம் வந்து மறைக்கிறாங்களா இல்ல பிடிக்க முடியலையா அப்படின்னு தெரியல. தமிழக அரசும் உடனடியாக தலையிட்டு இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நியூஸ் 7 செய்தியாளரை தாக்கிய அனைவரையும் பிடிக்கணும், குண்டர் சட்டத்தில் அவங்களை கைது செய்யணும். அந்த தாக்கப்பட்ட செய்தியாளருக்கு போதிய நிவாரணமும் மருத்துவமும் இலவசமா அளிக்கணும். செய்தியாளர்களை இந்த மாதிரி தாக்குறதுன்றது நிறைய கர்நாடகாவில் லங்கேஷ்னு ஒரு மேடம் வந்து கொல்லப்பட்டாங்க வீட்டு முன்னாலேயே, அது போலவே இருக்கு இதுவும். அதனால செய்தியாளர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்கிறதுன்றதையும் தமிழக அரசு செய்யணுன்றத அனைத்து செய்தியாளர்கள் சார்பாக கேட்டுக்கிறோம்.
எதுக்காக தாக்கப்பட்டார்கள் என்பது தகவல் ஏதாவது வெளியாகி வந்திருக்கு? அவரை தாக்கப்பட்டதுக்கான காரணங்கள் என்ன?
பல காரணங்கள் சொல்றாங்க. காவல்துறை மீது ஒரு செய்தி போட்டிருக்காங்கன்னு கூட சொல்றாங்க. அப்புறம் டாஸ்மாக் சம்பந்தமா ஏதோ ஒரு செய்தியை போட்டாரு, கள்ள சாராயம் சம்பந்தமா ஒரு செய்தி போட்டாரு. இந்த குறிப்பா இது விஷயமாக கூட இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஜனங்க சந்தேகப்படுறாங்க.
நாட்டுல இதெல்லாம் நடக்கக்கூடியது தானே மக்கள் வெளியே கொண்டு வராங்க. அதுக்காக இந்த வெறி செயலில் ஈடுபட்டா எப்படி அது?
அதாவது செய்தியாளர்கள் எந்த அச்சமும் இல்லாம பயம் இல்லாம வெளியில போய் இருக்கிற செய்திகளை ஜனங்களுக்கு எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில எப்படி குண்டர்கள், ரவுடிகள் இவங்களுக்கு எதிராக போடக்கூடிய செய்திகளுக்கு எதிராக எதிர்வினையாற்றுறதுன்னு இது கொடூரமா தாக்குறதுன்றது ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலை தான் இருக்கு. அதனால வந்து தமிழக அரசும் காவல்துறையும்
காவல்துறையும் தமிழக அரசும் செய்தியாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் ஓசூர் சங்கம் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம். நியூஸ் 7 சேனலினுடைய பத்திரிகையாளர் தம்பி நேசப்பிரபு என்பவர் கடந்த 7 ஆண்டுகளாக அந்த நியூஸ் 7 சேனலில் திறம்பட தனது பயணத்தை செய்து கொண்டிருக்கிறார், தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய எழுத்தாற்றல் எப்படி இருக்கும்னு சொன்னா, சமூக விரோதிகளை அம்பலப்படுத்துவது மட்டுமல்ல, சாராய வியாபாரிகளை அம்பலப்படுத்துவது, மணல் கொள்ளையர்களை அம்பலப்படுத்துவது, டாஸ்மாக் கொள்ளையர்களை அவர்கள் கொள்ளையை அம்பலப்படுத்துவது, தனக்கே உரிய அந்த ஜனநாயகத்தின் 4வது தூணாகிய பத்திரிகையின் தன்மானத்தை காக்கக்கூடிய வகையிலே போலித்தனம் இல்லாமல் அவருடைய செய்திகளை பத்திரிகை வாயிலாக செய்திகளில் கொடுப்பார். இதனால் பாதிக்கப்படுவது பார்த்தால் யார் என்று பார்த்தால், சாரா வியாபாரிகளும் கஞ்சா வியாபாரிகளும் மணல் கொள்ளையர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் பாதிக்கப்பட்டால் காவல்துறைக்கு மாமூல் பாதிக்கப்படுகிறது. பொதுவாகவே மாமூல் பெறுவது வாடிக்கை காவல்துறைக்கு. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், சமூக விரோதிகளின் தோழனாக மாறி சமூக விரோதிகளிடம் எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, நேச பிரபுவை கட்டுப்படுத்தி வையுங்கள், நேச பிரபு இல்லை என்றால் நீங்கள் சுதந்திரமாக உங்கள் வேலையை செய்யலாம். அப்படி அவர்களுக்கு பூஸ்ட் கொடுப்பது போல காவல்துறை கண்டுகொள்ளாமல் இந்த செய்திகளை மிகைப்படுத்தி சமூக விரோதிகளை, குற்றவாளிகளை கைது நடவடிக்கையில் அதிகமாக ஈடுபட மாட்டார்கள். அதனால் இவர் தன்னுடைய பத்திரிகை ஜனநாயகம் பறிபோகிறது என்பதை தொடர்ந்து இவர் வலியுறுத்தி கொண்டிருப்பார் செய்திகளில். நேற்றைக்கு இது போன்ற செய்திகளால் பாதிக்கப்பட்ட ஒரு கும்பல், சமூக விரோத கும்பல் இல்லம் தேடி வந்து அவர் வீட்டிற்குள் இருந்து வெளியே வரும் சமயம் பார்த்து பதுங்கி இருந்தவர்கள் பாய்ந்து அவர் மீது 65 இடங்களில் அவரை கொலை செய்யும் கொலைவெறியோடு அந்த எண்ணத்தோடு அவர்களை வெட்டிய பொழுது இரத்த வெள்ளத்தில் தனது வீட்டின் வாசலிலே சரிகிறார் பத்திரிகையாளர். இது எந்த வகையில் இந்த ஜனநாயக நாட்டிலே பத்திரிகையாளர்கள் சுதந்திரத்திற்கு பாதுகாப்பானது? இதை இன்றைய தமிழக முதல்வர், அவர் பத்திரிகை துறையில் ஈடுபாடு இல்லாதவராக இருக்கலாம், அவர் தந்தை ஒரு பத்திரிகையாளர்.
அவருடைய குடும்பத்துமே ஒரு பத்திரிகை நடத்துகிறது, முரசொலி என்கின்ற ஒரு பத்திரிகை நடத்துகிறது. ஆனால் அவர்கள் கட்சிக்காக பத்திரிகை நடத்துகிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் இதை போன்ற ஊடகங்கள் எல்லாம் சமூக விரோதிகளை அம்பலப்படுத்துவதற்காகவும் ஏழை எளிய மக்களின் உரிமைகளுக்காகவும் அவர்கள் இதழ்களை நடத்துகிறார்கள். அவர்கள் இது போன்ற சேனல்களை நடத்துகிறார்கள். இதனால் பாதிக்கப்படுபவர்களிடமிருந்து பத்திரிகையாளர்களை பாதுகாக்க அரசு என்ன செய்ய வேண்டும்? சிறப்பு சட்டம் கொடுக்க வேண்டும். சிறப்பு சட்டம் போட்டால்தான் பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுவது தடுக்க, கொலை வரியிலும் கொடூர கொலையாகத்தான் அது முடிவு பார்க்க கூடாது. அந்த வகையில் பத்திரிகையாளர்களை தம்பி நேசப்பிரபுவை தாக்கிய கும்பலில் இருவரை மட்டுமே காவல்துறை கைது செய்திருக்கிறது. போர்க்கால அடிப்படையில் இனிவரும் காலத்தில் இந்த பத்திரிகை செய்தியாளர்களுக்கு, சேனல் செய்தியாளர்களுக்கு சுதந்திரம் தரக்கூடிய உத்தரவாதத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் போர்க்கால அடிப்படையில் அறிவிக்க வேண்டும். பத்திரிகையாளர்களுக்கு அவருடைய அறிவிப்பு ஒரு மிகுந்த பலமாக இருக்கக்கூடிய வகையிலே எங்களுக்கு நிவாரணம் கொடுத்து விட்டால் போதாது, எங்களுக்கு வீட்டு மனைகள் கொடுத்து விட்டால் போதாது, எங்களுக்கு பென்ஷன் கொடுத்து விட்டால் போதாது, மாறாக எங்கள் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும், எங்கள் பத்திரிகை உரிமை பாதுகாக்க வேண்டும், எங்கள் உயிர்களுக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும். இதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வரும் தமிழக அரசும் பொறுப்பேற்க வேண்டும். போர்க்கால அடிப்படையில் காவல்துறை மாவட்ட SP அவர்கள் போர்க்கால அடிப்படையிலே இந்த விஷயத்தில் அவர்களை விரைந்து கைது செய்ய வேண்டும். கடுமையான சட்டத்தின் கீழ் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இது சாதாரண விஷயம் அல்ல. பொதுமக்களில் ஒருவனாக நாங்கள் இல்லை, பொதுமக்களில் கோடியில் ஒருவன் தான் ஒரு பத்திரிகையாளனாக வர முடியும் என்பதை முதல்வர் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும், பத்திரிகை சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும். நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் அமைப்பு இதனை தமிழகம் முழுவதும் துண்டறிக்கையாகவும் சுவரொட்டியாகவும் வெளியிட்டு கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறோம், கண்டனம் தெரிவிக்கப் போகிறோம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். காமா இளவரசன், பொதுச் செயலாளர், சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில்.